அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ப்ளவுஸ் தான். என்னோடய பர்த்டேக்காண்டி ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ வந்து மீஷோவில் தான் எடுத்தோம். ஸோ சாரீ நல்லா இருந்துச்சு. அமௌண்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 400க்குள்ளே தான் வந்துச்சு, சரிங்களா? அப்போ ப்ளவுஸோட வெளியில் கொடுத்தோம்னா அது ஒரு 400 வருமா, அதனால் வீட்டிலே தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே நம்ம தைக்க ஆரம்பிக்கிறோம். ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? இப்போ எப்பவும் போல் ப்ளவுஸோட துணியை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ என்னோடய அளவு வந்து ஆல்ரெடி நான் வந்து எல்லா வீடியோலுமே மேக்ஸிமம் எனக்கு தான் தைச்சிருப்பேன். ஏன்னா நம்ம வெளியில் கொடுத்து வாங்குறதுக்கெலாம் டைம் இல்லை, சரிங்களா? நான் ஆஃபீஸ் ஒர்க் போயிட்டுருக்கனால நம்ம வேறு ஒருத்தவங்க ப்ளவுஸ் வாங்கி தைச்சி கொடுக்குறதுக்கெலாம் நம்மளுக்கு டைம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இது நம்மளுக்குன்னா நம்ம மெதுவாகவே எப்போ வேணால் தைச்சிக்கலாம் இல்லைங்களா? அதனால தான் நான் மேக்ஸிமம் என்னோடய ப்ளவுஸ் தான் தைச்சிட்ருக்கேன். யாராவது ரொம்ப எமர்ஜென்சின்னு ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிளில் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து ப்ளவுஸ், சாரியோட ப்ளவுஸு, ஓகேங்களா? இப்போ நம்ம லைனிங் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ணுற வீடியோ தான் இப்போ உங்களுக்கு லைவாகவும் நான் போட்டிருந்தேன், இப்போ வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? இது வந்து லைவ்லேயும் நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thank you. இப்போ நம்ம எப்படி வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம், சரிங்களா? அப்படி உங்களுக்கு புரியலை, இப்போ தாங்க மேம் நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் தைக்கிறேன் அப்படின்னா என்னோடய ஸ்டார்டிங் வீடியோவில் வந்து பேப்பர் கட்டிங் போட்டிருக்கேன். பேப்பர் கட்டிங் ஒன்ஸு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ்க்கு வாங்க, ஓகேங்களா? இது லைனிங் ப்ளவுஸு. இப்போ நம்ம கீழே வந்துட்டு எந்த ஒருமே பிசுறு கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கிறங்காட்டி நம்ம அதே அளவில் நம்ம தைச்சிட்றோம். அப்படி இல்லை கொஞ்சம் கோணையாக இருந்துச்சுன்னா அது நேராக வந்து ஒரு கோடு மாதிரி சின்னதாக ஒரு கோடு போட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேசிக்காக நம்ம ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எப்போவுமே 2 இன்ச்சு கீழே விடணும். ஏன் இந்த 2 இன்ச்சுனா பின்னாடி மடிச்சு அடிக்கிறதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறது பேக் பீஸ் தான், அதில் பின்னாடி வந்து 2 இன்ச்சு நம்ம விடுறோம், சரிங்களா? இப்போ அந்த 2 இன்ச்சுக்கு மேலே அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டிலேருந்து நம்மளோட அளவு பேக் அளவு எவ்வளவோ அந்த அளவு நம்ம வைக்கிறோம், ஓகேங்களா? நான் வந்து 14 தான் வச்சுருக்கேன். எனக்கு 14 போதும். ரொம்ப இறக்கம் வேணும் அப்படிங்கிறவங்க இறக்க வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இறக்க வச்சுக்கோங்க. இப்போ 14 வச்சு நம்ம ஒரு கோடு போட்டாச்சு. அதுக்கு மேலேருந்து ஒரு 1/2 இன்ச். இந்த 1/2 இன்ச் எதுக்கு அப்படின்னா மடிச்சு அடிக்கிறதுக்கு, ஓகேங்களா? ஏன்னா அதில் நம்ம அது 14லேயே நம்ம மடிச்சு அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பின்னாடி வந்து இறக்கம் கம்மியாக இருக்கும். அதனால நம்ம 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம மடிச்சு அடிச்சுக்கிறோம். இப்போ நம்ம அந்த 1/2 இன்ச்சை விட்டுறணும், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ அந்த கீழே நம்ம விட்டுருந்தோம் இல்லையா, அந்த கோட்டுக்கும் மேலே உள்ள கோட்டுக்கு மட்டும்தான் நம்ம கனெக்ட் பண்ணணும், சரிங்களா?
இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம பேக்கோட ஓப்பன், அந்த ஓப்பனோட லென்த் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து 3 வச்சுருக்கேன். சரி, ஏன் 3 அப்படின்னா இது வந்து நம்ம ரெண்டாக தான், ஒரு இதில் 2 வந்துடும். சரிங்களா? அப்போ 3 3 6 ஆயிரும். 6ங்கிறபோது கொஞ்சம் பெரிய அகலமாக தானே இருக்கும். அதனால் நான் 3 வச்சுருக்கேன். ஓகேவா? ஷோல்ட்ரு வந்து 6 வச்சுருக்கேன். ஆம்கோலும் 6 தான் வச்சுருக்கேன். சரிங்களா? உடம்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து 4 5 அந்த மாதிரி வச்சா போதும். சரிங்களா? இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு நம்ம அதை அட்டாச் பண்ணிக்கிறோம். இப்போ லென்த்து, பேக்கோட லென்த்து என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் வந்து 8 கொடுத்துருக்கேன். எனக்கு 8 போதும். அதனால் ரொம்ப கீழே இறங்கியிருந்தால் எனக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து 8 கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு உள்ளே வந்துட்டு நம்ம உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் பா ஷேப்பில் தான் விட போகிறேன். அதனால் நான் பா ஷேப்பே விட்டுருக்கேன். இப்போ இந்த ஹாம் கோல் இருக்கு இல்லையா, அந்த ஹாம் கோலில் 1 இன்ச்சு வச்சு நம்ம அதில் வந்துட்டு ஒரு கோடு போட்டு அட்டாச் பண்ணிக்க போகிறோம் யூ ஷேப்பில். ஸோ வந்து பேசிக்காக நார்மல் ப்ளவுஸ் எப்படியோ அதை மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த சாரீ பார்த்தீங்களா நார்மலாக இருந்துச்சுங்களா, ஆனால் கட்டினா சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே சொல்லியிருந்தாங்க இந்த சாரீ சூப்பராக இருக்குது, எங்கே வாங்கினீங்க அந்த மாதிரி தான் கேட்டாங்க. சாரீ சூப்பர், ப்ளவுஸும் சூப்பராக இருந்துச்சு. சரிங்களா? ஏன்னா நான் ப்ளவுஸுக்கு வந்து நாட்டு வெளியில் இங்கேருந்து வைக்கல, சாரியிலிருந்தே நான் கட் பண்ணி வச்சிட்டேன். அதனால அது ரொம்ப அழகாக எடுத்து காட்டுச்சு. இதில் நம்ம டிசைன் வேணால் உங்களுக்கு நான் நீங்கள் டிசைன் வச்சுக்கோங்க. நான் டிசைன் வேண்டாம், பா ஷேப்பில் வச்சு நாட் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் பா ஷேப் வச்சு நாட் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம கட் பண்ண போகிறது வந்துட்டு அந்த அந்த பா ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் கொடுத்து நம்ம கோடு போட்டிருக்குள்ள அதில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ கீழே வந்து அகலம், கீழே வந்து நம்ம சுற்றளவு இருக்குது, இடுப்போட சுற்றளவு தான் அது. இப்போ வந்து எனக்கு 10 அப்படின்னா நான் 10 மார்க் 10, இப்போ 40ன்னா 40ஓட பாதி எடுத்து தான் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ 38 இருக்குது அப்படின்னா அதோட 1 அட்டாச் பண்ணி அதுலேருந்து நம்ம பாதி எடுத்து தான் பண்ணுவோம். உங்களுக்கு இது புரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பேப்பர் கட்டிங்க பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. சேம் இதே மாதிரி தான் அதுவும் இருக்கும், ஆனால் அதை டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இதை வந்து லைவ் போட்டனால வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் ஆகலை. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் லைவ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதில் 10 நான் வச்சுருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச்சு நான் வச்சுருப்பேன். ஏன்னா அது எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்துட்டு மடிச்சடிக்கிறதுக்கும் சைடில் உள்ளதும் வரும். சரிங்களா? இப்போ நம்ம அந்த 10ஓட சேர்த்து 11ஐயும் சேர்த்து நம்ம கால்குலேட் பண்ணி மேலே போட்டுட்டு அதுலேருந்து நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். பேக் பீஸோடது அவ்வளோதான். சரிங்களா? கோடு போட்டுட்டு அதை கட் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட்டு லைனிங் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீட்டோட வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம கை பார்த்துடலாம். எப்போவுமேங்க நம்ம ஓப்பனிங் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கணும். அந்த ஃபோல்டு பண்ண பக்கம் மட்டும்தான் நம்ம பக்கம் இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம கையோட அளவு எவ்வளோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் சும்மா வந்துட்டு ஒரு சாம்பிள் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் அதில் போட்டிருக்கீங்க இதில் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதனால் மறக்கக்கூடாது அப்படின்னா அடிக்கடி கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. நம்ம மற்றவங்களுக்கு தைக்கிறோமோ இல்லையோ, நம்மளுக்கு தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். கீழே 1/2 இன்ச்சு விட்டுக்கோங்க. 1/2 இன்ச்சுலேருந்து நம்ம கையோட லென்த்து ஹாம்கோல்லேருந்து நம்மளுக்கு எவ்வளோ இறக்க வேணுமோ அந்தளவுக்கு இறக்கத்தை எடுத்துக்கோங்க. நான் 8 எடுத்திருக்கேன். 8க்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்காண்டி எடுத்திருக்கேன், சரிங்களா? நம்ம ஏன் நம்மளுக்கு தச்சு பழகணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி நம்ம போய் வெளியில் கொடுத்தோம்னா கண்டிப்பாக லேட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதனால டக்குன்னு இது வந்து திடீர்னு தான் சரி நம்ம சேரீ இருந்துச்சுன்னா அந்த ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி கட்டிக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சேன். எடுத்தேன், கட் பண்ணேன். ஒரு 3 மணி நேரம் வேலைன்னு வச்சுக்கோங்களேன். கட்டிங்கு ஸ்டிச்சிங், அப்போ நம்ம ஒரு இடத்துல ஸ்டிச் பண்ணுவோமா இல்லை, நம்ம அங்கே இங்கே நடப்போம் ஓடுவோம் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் விட்டுட்டேன், சரிங்களா? காலையிலத்துக்குள்ளே ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு, நான் பேசாமல் போட்டுட்டு போயிட்டேன். அந்த மாதிரி இருக்கிறங்காட்டி தான் நம்மளுக்கு ஒரு மிஷின் எடுத்து போட்டோம்னா நம்ம ஒரு டக் பிடிக்கிறதுக்கு எதுக்காவது யூஸ் ஆகும் இல்லையா? அதனால, சரிங்களா? இப்போ ஓப்பனிங் பார்த்துக்கலாம். இதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு வைங்க. 2 இன்ச்லேருந்து கீழே 3 இன்ச் எடுத்துக்கோங்க, அந்த யூ ஷேப் வர்றதுக்காண்டி, சரிங்களா?
இது வந்து சுற்றளவு, கீழே சுற்றளவு எனக்கு 14 அப்படின்னா நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விடணும், சரிங்களா? இது வந்து லென்த்து பண்ணல, நான் இது கட் பண்ணல, சரிங்களா? லென்த் இல்லை அப்படிங்கிறனால அதை நான் கட் பண்ணல. எக்ஸ்ட்ரா நம்ம விட்டு போட்டு தான் நம்ம அதை க்ளோஸ் பண்ணணும். அதனால தான் நான் அப்படியே விட்டுட்டேன். சும்மா வந்து நார்மலாக ஒரு மார்க் மட்டும் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம பீஸ் கொடுத்துட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? உங்களுக்கு கீழே வந்து நான் ஏன் 7 கொடுத்தேன்னா, இது நான் நம்மளோடது மடிச்சிருக்கிறங்காட்டி ஒரு பக்கம் தான், ஒரு என்னோட சுற்றளவு மொத்தம் 14, 14ல் பாதி தான் நான் கொடுத்துருக்கேன். 14ல் பாதி 7 இல்லைங்களா? அதனால் அந்த 7 நான் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு 1.5 இன்ச்சாவது இருக்கணும், இருந்தால் தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 1.5 இன்ச் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. இதை கட் பண்ணி நம்ம வச்சுட்டு நான் இதை கட் பண்ணும்போது நான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸ்டிச் பண்ணும்போது தான் நான் அதை கட் பண்ணிவிட்டு நம்ம சைடில் வந்துட்டு எவ்வளோ வேணும் அப்படிங்கிற ஒரு 2 இன்ச்சாவது நம்ம அட்டாச் பண்ணணும். நம்மளுக்கு அந்தளவுக்கு துணி இல்லை, அதனால நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டி பீஸ் இருக்குது, பட்டி பீஸும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நம்ம கை அட்டாச் பண்ணிக்கலாம், சரிங்களா? சைடு கட்டு தான் நான் போட்டிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் அந்த 2 இன்ச்சை மட்டும் மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு பேலன்ஸை அதேமாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஹாம்கோல் அதுவே இருக்கட்டும். ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஏன்னா நம்ம 8 வச்சுருக்கோம், சரிங்களா? ஆனால் அவ்வளோ லென்த்து நம்ம முன்னாடி வைக்க முடியாது. அதனால் நான் வந்து 5 வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கலாம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இந்த வீடியோ புஷ் பண்ணி நம்ம மேலே மேலே கொண்டு போய்க்கலாம். நம்ம வந்து இது தொழிலாக இல்லாட்டியுமே நம்மளுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டிவாவது இருக்கும் இல்லையா, அதனால் சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இல்லை உங்கள் அளவு கொடுங்க, உங்கள் அளவுக்கு நான் என்னென்ன அளவு எடுக்கணும், எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கூட நான் காட்டுறேன், சரிங்களா? நான் ஃபுல்லாக வரைஞ்சிட்டு நம்ம வந்து 5, சரிங்களா? அந்த 5 வந்து முன்னாடி வந்துட்டு 5 எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 5 அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணும்போது அந்த 5லேருந்து தான் கட் பண்ணணும், சரிங்களா? இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்துடலாம்.
சைடில் ரெண்டுமே 2 இன்ச்சு 2 இன்ச் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட்டோடது இது. டாட் நம்மளுக்கு கரெக்டாக வந்தாவே நம்மளுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸ்ட்ரைட்டாக மேலேருந்து ஒரு 1.5 இன்ச் விட்டு அந்த 1.5 இன்ச்சிலேருந்து கீழே வந்து நம்மளோட டாட்டோட மையப்புள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ளவுஸோட மையப்புள்ளின்னு ஒன்று இருக்குல்ல கப் சைஸில், அந்த இடத்தோட லென்த் எடுத்துக்கோங்க. நான் 13 எனக்கு வரும், 13 நாங்கள் வச்சுக்கிறேன். சரிங்களா? ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஏன் போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு நடுவில் வரும்போது 1.5 இன்ச் இருக்கணும். ரெண்டு பக்கமும் கனெக்ட் பண்ணும்போது நம்ம நடுவில் 1.5 இன்ச் கம்பல்சரி வரணும். சரிங்களா? அப்போ தான் அது ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்கிறோமா, இந்த லென்த்து மட்டும் 1.5 இன்ச் இருக்கணும். இந்த சைட்லேயும் 1.5 இன்ச் இருக்கணும். மேலே வந்து 3.5 இருக்கும், 3.5 வைக்கலாம். உடம்பு பொறுத்து தான், கப்பை பொறுத்து தான். சரிங்களா? ஒரு சிலருக்கு கப் சைஸ் சின்னமாக இருந்தாவே போதும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் பெருசாக வேணும். சரிங்களா? அதனால் நான் வந்து ஒரு 3.5 இன்ச் எடுத்திருக்கேன். இது ஃபஸ்ட்டு டாட். ஓகேங்களா? அதை நம்ம பிடிக்கல ஃபஸ்ட்டு டாட் வந்துடும். அதுக்கப்புறம் மேலே ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச் செகண்ட் டாட்டுக்கு. இது வந்து நம்ம பின் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல வரணும் இந்த ஃபஸ்ட் செகண்ட் டாட்டு. கோடு போட்டுட்டு இங்கேருந்தும் ஒரு 3.5. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு டாட்டுக்கும் நடுவில் ஒரு டாட் வச்சுக்கணும். ரெண்டு டாட்டையும் அளந்து பார்த்தோம்னா 2 வரும். 2ல் பாதி 1 தானேங்க. அப்போ அது வந்துட்டு அந்த நடுவில் இருக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ஒரு டாட் பிடிக்கணும். அது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா அது ரெண்டத்தையும் மடக்கி பிடிக்கும்போது அங்கேருந்து ஒரு டாட் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அதனால நான் அப்படியே விட்டுருக்கேன். சரிங்களா?
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம டாட் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு டாட் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி ஆட் ஆயிரும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம அதே மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச் விடுறது அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஆஃப் இன்ச் விட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நம்ம ஆஃப் இன்ச் விடத்தான் செய்வோம். சரிங்களா? சேம் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து பட்டு பீஸ். பட்டு பீஸ் வந்து மொத்தம் 4 வேணும். 4ல் வந்துட்டு இப்போ 2 இது இந்த நார்மல் ப்ளவுஸ்லேயும் 2ல் வந்து லைனிங்லேயும் வேணும். சரிங்களா? இப்போ நம்ம லைனிங்கில் 2 எடுத்துக்கலாம். எவ்வளோ வச்சுருக்கேன்னா நான் வந்து 11 வச்சுருக்கேன். ஆக்சுவலாக 10 போதும், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நான் வச்சுருக்கேன். சரிங்களா? மேலே வந்துட்டு 4, 4ங்கிறது நம்மளுக்கு 3 போதும். அதுவும் ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வரனால ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் கம்மியாக வந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஆல்ட்ரேட் பண்ணால் நல்லா இருக்காது. இப்போ இந்த 11லேருந்து பாதியில், அதாவது நடுவில் வந்துட்டு ஒரு புள்ளி வச்சுட்டு அங்கேருந்து ஆஃப் இன்ச் நம்ம கீழே இறக்கிக்கணும். சரிங்களா? ஆஃபுங்கிறது ஒரு இன்ச் கூட நீங்கள் கீழே இறக்கிக்கலாம். அப்போ தான் அந்த மார்க் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மார்க் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஒரு எம்ஐயே வந்திருக்குங்களா? இப்போ இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். மொத்தம் 4 பீஸு, இதில் 2 பீஸும் ப்ளவுஸில் 2 பீஸும். சரிங்களா? சேம் இதை அப்படியே வச்சு நம்ம பேலன்ஸ் உள்ளதை கட் பண்ணிக்கலாம். அதாவது ப்ளவுஸை கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? எந்த ஒரு துணியுமே தூக்கி வீசிடாதீங்க. நம்மளுக்கு இன்னும் துணி வேணும். ஏன்னா கொக்கி பீஸுக்கும் துணி வேணும், ஐ போடுறதுக்கும் நம்மளுக்கு துணி வேணும். அதனால ப்ளவுஸ் பிட்டை மட்டும் ப்ளவுஸ் ஃபினிஷிங் ஆகிற வரைக்குமே தூக்கி வீசிடாதீங்க.
ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்துட்டு 3100 போயிருக்கு. ரொம்ப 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 thank you. Same இதே வீடியோவும் எனக்கு அதே மாதிரி கொண்டு போய் தாங்க. நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணி தரணும் அப்படின்னா உங்கள் அளவை எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தரேன். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.